ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சூப்பரான சுவையில் ஒரு சுரக்காய் காரக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது போல் சுரக்காய் குழம்பு வச்சிங்கன்னா சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லானே தோணுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க இது. வாங்க இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்போ சுரக்காய் எடுத்து நம்ம கட் பண்ணி பாருங்கள், ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி இந்த சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க நான். இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க நம்ம. இப்போ ஒரு வாணலி அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. வாணலி காயிட்டுங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க நம்ம. எண்ணெய் சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ப நான் வந்து ஒரு 4 மிளகா வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா காரமாக இருக்குங்க இது. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம எண்ணெயில் வதக்கி விட்டுறலாங்க. கூடவே கொஞ்சமாக வெந்தயம் வந்து இந்த அளவுக்கு ஒரு சிட்டிக்கு அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாங்க நம்ம மணத்துக்காக. வெந்தயம் சேர்த்து செய்கிறப்ப நல்லா இருக்குங்க நம்மளுக்கு. இது ரெண்டும் நல்லா வறுபட்டு வரட்டுங்க. பாருங்கள், வெந்தயம் நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த மிளகாயும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாம் பச்சைக்கடலைப்பருப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. அதிகமாக வேண்டாங்க. இதையும் சேர்த்துட்டு நம்ம இந்த மிளகாய் வந்து நம்மளுக்கு நல்லா உப்பி வந்துருச்சுன்னா தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க நம்ம. ரொம்ப கருகிருச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. அதனால் இது தனியாக வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே மல்லி விதைகள் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாங்க நம்ம. கருவேப்பிலை வந்து ரொம்ப அயன் கண்டென்ட் உடையதுங்க. நம்மளுக்கு ஒரு நல்ல மணத்தையும் கொடுக்குங்க. நான் இலம் கருவேப்பிலையாக இருக்கனால கூட கொஞ்சம் சேர்த்துருக்குறேங்க. வதக்கிறப்ப நம்மளுக்கு சுருண்டு போயிருங்குது கம்மியாக. இப்போ கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்து சேர்த்து நம்ம வதக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தது நம்ம வெட்டி வச்சுக்கிற 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கூட சேர்த்து வதக்கலாங்க. பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு இது போல் வதங்கி வந்தது நம்ம ஒரு அரை மூடி வந்து தேங்காய் வந்து நான் இது போல் வெட்டி வச்சுக்கிறேங்க. வெட்டியோ துருவியோ நீங்கள் எப்படி வேணால் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்தி ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாங்க.
நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த எடுத்து வச்சுக்கிற மிளகாயை நம்ம சேர்த்துக்கலாங்க. இது வந்து நல்லா சூடாகட்டுங்க. சூடானதையும் நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. இதை பாருங்க, நல்லா சூடாறி வந்ததை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே இப்போது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம சேர்த்திட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது திருப்ப அடுப்பில் வாணலி வச்சு நாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதை வெட்டி வச்சுருக்கிற நம்ம சுரக்காய் வந்து இதில் வறுத்துக்கலாங்க. இது போல் வறுத்து வந்து நல்லா வதக்கி சேர்த்துறப்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. சலசலன்னு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. இது சுரக்காயின்னே சொல்ல முடியாதுங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் வதக்கிட்டிங்கன்னா நீங்கள் எண்ணெயில் அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா ஒரு அரை பதம் முக்கால் பதத்துக்கு வந்து இதுலேயே வந்து நம்மளுக்கு வதங்கி நல்லா வெந்து வந்துருங்க. அந்தளவுக்கு நம்ம இதை வறுத்துக்கலாங்க. பாருங்க, வதக்கி விட்டுட்டு இது போல் நம்ம வந்து தட்டு வச்சு சிம்மில் வச்சுட்டு தட்டு வச்சு மூடி கூட வச்சுக்கலாங்க. சீக்கிரம் வதங்கி வந்துருங்க உங்களுக்கு. நம்ம ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கலந்து விடணுங்க. இதை பார்த்தா எல்லா பகுதியிலும் ஈவனாக நம்மளுக்கு வறுபட்டு வருங்க. நம்மளுக்கு நீர் காய்ங்கிறனால அடி பிடிக்காதுங்க. இது போல் கலந்து விட்டுட்டு திருப்பி நம்ம தட்டு வச்சு கூட மூடி வச்சுக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு தலை தலைன்னு சூப்பராக ஒரு 3-4 நிமிஷத்தில் சொரக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இதுலேயே பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வெந்துருச்சுங்க. இதுலேயே முக்கால் பதத்துக்கு கண்ணாடி போல். இதை ஒரு தட்டில் எடுத்து நம்ம கொட்டிக்கலாங்க. பாருங்கள், மசாலா வந்து இது போல் நம்ம அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க நல்லா நைஸாக. இப்போ சொரக்காயை நம்ம ஒரு தட்டில் மாற்றிட்டு திருப்பி அதே வாணலி வந்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. நம்ம ஃப்ளேவரே வந்து நல்லா இருக்குங்க குழம்பு. இது போல் நீங்கள் வதக்கி சேர்த்துறப்ப எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறது போல் எண்ணெய் சொரக்காய் குழம்பு அப்படின்னு கூட இதை சொல்லாங்க. நல்லா இதுலேயே நம்மளுக்கு வதங்கி வந்துருங்க. இப்போது வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா இது போல் பொன்னிறமாக வதங்கி வந்தது. நம்ம இந்த அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்போ சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜாரை கழுவி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுக்கு முன்னே ஒரு நிமிஷம் இந்த மசாலாவை நம்ம எண்ணெயில் வதக்கி விட்டுலாங்க. அப்படியே போல் வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி விட்டு மிக்சி ஜார்லேருந்து தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம பாருங்கள், மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு இன்னுமே நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு இப்போ இந்த நம்ம வதக்கி வச்சுக்கிற காயுமே வந்து இதில் எடுத்து சேர்த்துக்கலாங்க. அப்படியே சேர்ந்து கொதிச்சா தான் நம்மளுக்கு அதில் மசாலாவெல்லாம் அந்த காயில் வந்து பிடிக்குங்க. இப்போது சுவைக்கு ஏற்ப தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுலாங்க. நல்லா அது வந்து ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டுங்குது. பாருங்கள், நல்லா கொதித்து வருதுங்க. அந்த பருப்பு எதுக்காக நான் சேர்த்தேன் அப்படின்னா, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சொரக்காய் குழம்புங்கிறனால நம்மளுக்கு தண்ணி விட்டு வருங்க. அந்த பருப்பு சேர்த்துறப்ப வந்து நம்மளுக்கு கெட்டிப்பட்டு தண்ணி விடாதுங்க. பாருங்கள், நம்ம எந்த ஸ்டேஜில் ஊற்றுறோமோ அதே கெட்டிலேயே இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு தான் அந்த 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பச்சைக்கடலை பருப்பு வந்து சேர்த்துனதுங்க. நல்லா கொதி வந்தது. நீங்கள் தட்டு வச்சு கூட ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டு ஓப்பன் பண்ணிணுமா கொஞ்சமாக புளி வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. ஏற்கனவே வந்து நம்ம 3 தக்காளி போட்டிருக்கிறோங்க. இருந்தாலும் நம்ம இந்த புளி சேர்த்துனா தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட் வந்து கொடுக்குங்க. புளி சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போக இது போல் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. பாருங்கள், காய் நல்லா நம்மளுக்கு ஏற்கனவே எண்ணெயிலையும் நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இதுலேயும் நல்லா மசிஞ்சு போகிற அளவுக்கு நல்லா இதனோட உப்பு புளி காரமெல்லாம் பிடிச்சி நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்குங்க. சொரக்காய் சாப்பிட்றதுக்கு சொரக்காய் சாப்பிட்ற ஃபீலிங்கே இருக்காதுங்க. அது என்ன காயினே தெரியாதுங்க குழந்தைகளுக்கு, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாங்க.
நல்லா கம கமன்னு அவ்வளோ மணமாக இருக்குங்க குழம்பு. பாருங்க, இறக்கிட்டு நம்ம மல்லி இலை தூவி பரிமாறிக்கலாங்க. சூப்பராக நம்மளுக்கு கம கமன்னு சுரக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் நீங்கள் இது வரைக்கும் செஞ்சது இல்லைன்னா இனிமேல் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுரக்காய் வாங்குறப்பெல்லாம் ஒரு தடவை செஞ்சுருவீங்க நீங்கள் திரும்ப திரும்ப. இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நம்ம வந்து சைடிஷாக வச்சு வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க பாருங்கள். சூப்பராக நம்மளுக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக கமகமன்னு மணத்தோட சுரக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போலயே நீங்களும் பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.